இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் என் இனமான தேவேந்திர குல சொந்தங்களுக்கு. அதாவது இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு, அதாவது தேர்தல் களத்தை நம்ம சந்திக்கிறதுக்கு. இங்கே எல்லாரும் வந்து தேவேந்திர குல மக்களை வந்து உற்று நோக்கி கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, இது வரைக்கும் நம்ம தேவேந்திரர்கள் வந்து வாக்கு வந்து நம்ம வந்து இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாறி மாறி போட்டிருக்கோம். அதில் பெரும்பான்மையாக நம்ம வந்து திமுகவை தான் அதிகப்படியாக நம்ம ஆதரிச்சிருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கான எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இந்த திமுக வந்து நம்மளுக்கு செஞ்சு தரல. நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்கிறேன். அப்புறம் அதாவது 67ல் காமராஜரை வீழ்த்திட்டு, அதாவது காங்கிரஸ் கட்சியை வீழ்த்திட்டு திமுக வந்து அரியணையில் வந்து உட்கார்ந்தது. அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களுக்கு திமுக வந்து நம்ம வந்து இன்னும் வந்து அவங்ககிட்ட கோரிக்கையாக தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எதுவும் நடந்த பாடில்லை. அதாவது திமுக வந்து நம்மளுக்கு எதிராக செயல்பட்டதில் முதல் படி வெண்மணி படுகொலைகள். வெண்மணி படுகொலைகளில் நம்ம மக்களும் 45 பேரில் நம்மளும் 20க்கு மேற்பட்டவர்கள் நம்ம தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அந்த கொலையில் ஈடுபட்டவர் வந்து ஒரு வடுகர், கோபாலகிருஷ்ணன்றவர். அவர் வந்து அவர் மேலே வந்து கொலை பழி சுமத்துறதுக்கு உண்டான மூகாந்திரம் எதுவுமே இல்லை அப்படின்னு இந்த திராவிட கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் சொன்னாங்க. சரி, ஏன்னா அவர் வந்து மிட்டாமிராசு, அவர் பணபலம் படைத்தவர் அப்படி இப்படின்லாம் கதை சொன்னாங்க. அதில் அந்த பெரியாருக்கும் பெரிய பங்கு உண்டு இந்த மாதிரி விஷயங்களை சொன்னதில். அப்புறம் அண்ணாதுரை அவர் வந்து அந்த வழக்கை சரியாக நடத்தாம விட்டார். அதுக்கப்புறம் அவர் வெளியே வந்துட்டார். கோபாலகிருஷ்ணன் வெளியே வந்தார். பார்த்தாங்க, சரி பாண்டிய குடிகளான தேவேந்திரர்கள், ஏன்னா இங்கே வந்து ஒரு சில தலைவர்களுக்கு வந்து நம்மளுடைய வரலாறுகள் தெரியாமல் இருக்கலாம். தேவேந்திரர்களுடைய வரலாறு வந்து தெரியாமல் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து சிலருக்கு வந்து அந்த வரலாற்று ரீதியான தரவுகளை வந்து எடுத்து படிச்சிருக்க மாட்டாங்க, தெரியாது, சொல்லக்கூட கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் கருணாநிதியை போன்ற ஒரு படிப்பாளிக்கு இது தெரியாமல் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தெரிஞ்சதுனால தான் திட்டமிட்டு அவர் நம்மளுக்கு எதிரான சதிகளை வந்து ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு வந்துருக்காரு. அது செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காரு. அதாவது கோபாலகிருஷ்ணன் நாயுடு வந்து வெளியே, அதாவது ஜெயிலில் இருந்து அவரை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. இதே திமுக ஆட்சியில் தான் அவர் வெளியே வந்தார். வெளியே வந்த உடனே அவரை அழைச்சிட்டு போய் அவர் வந்து கோபாலபுரம் கருணாநிதியின் இல்லத்தில் தான் அவருக்கு விருந்து கொடுத்து விசாரணை பண்ணாங்க. அவருக்கு உண்டான பாதுகாப்பு எல்லாம் செஞ்சாங்க. அடுத்து வந்து நம்ம மக்களை வந்து எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணார், ஒரு ஆதி திராவிடர் நலத்துறை அப்படிங்கிற ஒரு நலத்துறை ஏற்படுத்தினார். அதாவது தாழ்த்தப்பட்ட பிரிவினர்னு இருக்கிறத வந்து ஆதி திராவிடர் நலத்துறைன்னு ஆக்குறாரு. ஆனால் அப்போதைய வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்த பொன்னம்மா பாட்டி சட்டசபையில் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து, அவங்க காங்கிரஸ்காரங்க, அவங்க கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து அவங்களுக்கு அந்த எம்ஜிஆரை வந்து அந்த அரசாணையை செய்ய விடாமல் செஞ்சிருக்கிறாரு. நிறைய நல்ல ஒரு நல்ல விஷயம் செஞ்சு அது தடைப்பட்டு போச்சு. ஆனால் அதன் பிறகு வந்த கருணாநிதி ஒரு இந்த ஆதி திராவிடர் நலத்துறைன்னு அதை வந்து கரெக்டாக வந்து அதை 89ல் வந்து அந்த ஆதி திராவிடர் நலத்துறையை ஆக்குறாரு. அதாவது பட்டியல் இனத்தில் கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட சாதிகள் இருக்குது. இதில் ஒரே ஒரு சாதி தான் வந்து பறையர் இனத்தைச் சேர்ந்த ஆதி திராவிடர். அந்த ஆதி திராவிடருங்கிறது கூட கருணாநிதி சூட்டிய பெயர் தான். ஏன்னா அவர் தான் அதை வந்து செஞ்சிருக்கிறாரு. நம்ம வந்து தேவேந்திர குல வேளாளர்னு பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு வந்து கொடுக்கறதுக்கு அவருக்கு மனசும் வரல, அவருக்கு கொஞ்சம் கூட அதை பற்றி யோசிக்கவும் கூட இல்லை. ஆனால் சக்கிலியர்கள் வந்து அவர்களுடைய ஒரு ஒரு 5-6 பிரிவை ஒன்று சேர்த்து அருந்ததியர்கள்னு கேட்கும்போது அதை அவர்களை அருந்ததியர்கள் ஆக்கிட்டாரு. அந்த பறையர்கள் வந்து ஆதி திராவிடர்னு கேட்கும்போது அவங்கள ஆதி திராவிடர் ஆக்கிட்டாரு. ஆனால் அந்த ஆதி திராவிடர் நலத்துறைன்னு வச்சு அந்த அந்த ஒட்டுமொத்த 76 சாதிகளுக்கும் ஒரு நலத்துறையை வச்சு அதோடைய பேரை வந்து அவர் ஆதி திராவிடர் ஆக்கினார் பாருங்க. அதுதான் அங்கே உள்சூழ்ச்சி. ஒரு பாண்டியர்களின் வம்சாவளியினரான பள்ளர்களை வந்து ஒரு தாழ்ந்த குடியாக்கி அதை வந்து பொதுமக்கள், அதாவது பொது சமூகங்கள் கிட்ட அவர்களை வந்து ரொம்ப கீழானவர்களாக, அவர்கள் ரொம்ப தாழ்ந்தவர்களாக, அவர்களுக்கு உண்டான மரியாதையை வந்து வந்து தடுத்து நிறுத்தும் விதமாக அவர்களை வந்து இவர் வந்து கருணாநிதி அந்த மாதிரி பயன்படுத்தி அதை உளவியல் ரீதியாகவே அதை கட்டமைச்சு இன்றைக்கி வளர்த்து எடுத்துட்டார். இன்றைக்கு நிலைமை அதுதான். பொது சமூகங்கள் வந்து இன்றைக்கு பள்ளர்களை வந்து எந்த விதத்திலையும் ஒரு வரலாற்று குடியாக ஏற்றுக்கிடவே மாட்டேன்றாங்க. மருதநில குடி, ஒரு மூத்த குடி, நெல் நாகரிகத்தை தோற்றுவித்த குடி, சேர சோழ மரபினர்களான பாண்டியர்களின், சேர சோழ பாண்டியர்களான மூவேந்தர்களின் வழித்தோன்றல்கள். இன்றைக்கும் எந்த ஒரு கல்வெட்டு, செப்பு பட்டயம், சான்றாவணங்களை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் வர்ற வரலாறுகள் எல்லாமே அந்த இப்போ சமீபத்தில் தோன்றின கீழடியிலிருந்து முன்னாடி தோன்றிய கொற்கை மற்றும் ஆதிநித்திய குடும்பநல்லூர், ஆதிச்சநல்லூர், இந்த மாதிரி இடங்களில் கிடைச்ச வரலாற்று தரவுகள் எல்லாமே வந்து இங்கே வந்து பள்ளர்கள் தான் பூர்வீக குடி, பள்ளர்கள் தான் சேர சோழ மரபினர்னு நிரூபித்து கூறுது. ஆனால் கருணாநிதி ஒரு சில சாதிகளை அந்த பள்ளர்களுக்கு எதிராக கொம்பு சீவறதுக்காக அவங்கள வந்து நீங்கள் தான் மூவேந்தர் மரபினர், நீங்கள் தான் ஆண்ட குடி அப்படின்ற ஒரு பொய்யான தகவலை சொல்லி அவங்களுக்கு எந்த விதமான வரலாறுகள் இல்லை அப்படின்னாலும் பொய்யான வரலாறுகள் ஒன்று ரெண்டை எழுதி வச்சுக்கிட்டு அவங்க வந்து உளவியலாக நம்ம தான் உயர்ந்தவங்க உயர்ந்தவங்கன்னு கட்டமைக்க வச்சு ரெண்டு பேருக்கும் கொம்பு சீவி சண்டை இழுத்து விட்டு அதில் குளிர் காஞ்சி ஓட்டு வாங்கி இன்னைக்கு அரசியல் அதிகாரத்தை வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம அரசாணையை ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கான இந்த அரசாணை வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு கேட்குறோம், அது கொடுக்கல. சரி, அதுதான் கொடுக்கல. நீங்கள் வந்து இந்த பள்ளன் எல்லாரையும் ஆக்கிட்டீங்க, ஆதி திராவிடர்னு ஆக்கிட்டீங்க, அருந்ததியர்னு ஆக்கிட்டீங்க. எங்களுக்கு இந்த அந்த பள்ளன்னு இருக்குது, இதை பள்ளர்னு கொடுங்கன்னா அதையும் கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இல்லை. அரசாணை விதிச்சார், அதாவது எல்லாருக்கும் வந்து சுற்றறிக்கை கொடுத்தாரு, சட்டசபையில் அறிவிச்சார் அப்படின்னு இந்த திமுக காரங்க சொல்லுவாங்க, பொய்யான விஷயங்களை சொல்லுவாங்க. சரி, சொன்னதாகவே இருக்கட்டும், நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அதையும் மீறி ஒரு நம்மளுக்கு வந்து சான்றாவணங்கள் பள்ளன் அப்படின்னு கொடுக்குற ஒரு தாசில்தார் மேலே எங்கே வழக்கு பதிஞ்சாங்க, எடுத்தாங்க. இதே அவர்கள் இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிரான விஷயங்களை ஏதாவது ஒரு அரசியல் அதிகாரமோ ஒரு அதிகாரியோ செய்யும்போது அதை எப்படி எடுத்துக்கிடுவாங்க? உடனே வழக்கு பதிஞ்சு அவங்கள வந்து அவர்களை செயல்பட விடாமல் முடக்கிறதுக்கு எவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு. எத்தனை அதிகாரிகளை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு அதிகாரி ஒரு ஆட்சிக்கு ஆதரவான அதிகாரியை மறு ஆட்சி வரும்போது உடனே அவரை வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி அவரை வந்து எல்லா விதத்துலையும் ஒடுக்கி உட்கார வச்சிருவாங்க. இந்த மாதிரி எங்கள் சமுதாயத்துக்கு எதிராக செயல்பட்டவங்களை ஏன் இந்த திராவிட கட்சிகள் செய்யலை? குறிப்பாக திமுக ஏன் செய்யலை? அப்புறம் இவங்க வந்து திமுக கட்சியில் வந்து சொல்கிறாங்க, நம்மளுக்கு வந்து ஜனார்த்தனம் கமிட்டி அமைச்சு நாங்கள் வந்து ஜனார்த்தனம் கமிட்டி அமைச்சு உங்களுக்கு வந்து அரசாணை கொடுக்கறதுக்கு ஒரு குழு வந்து அமைச்சு பரிந்துரை பண்ண வச்சுருக்கோம் அப்படின்னு 2011 சொன்னாங்க. 2011னா 2011 அவங்க சொன்னால் அது கடைசி காலம் ஆட்சியில். ஏன்னா அடுத்து 2-3 மாதங்களில் தேர்தலே வந்துடுது. அப்படி நேரத்தில் பண்ணும்போது கடைசி அவரே வந்து அதிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டார். இது எப்படிப்பட்டதுன்னா அந்த சர்க்காரியா ஊழல் மாதிரி. சர்க்காரியா ஊழலில் கிட்டத்தட்ட 2000 சில்லற சாக்குகளில் இருந்த சர்க்கரையை காணும்னு வழக்கு. அப்போ கேட்கும்போது எலி தின்னு இருக்கும்னு சொன்னார். அப்போ எலி தின்னு இருக்கும்னா அந்த எலி தின்னது போக மிச்ச சாக்குகள் அப்போ அந்த அந்த 2000 சில்லற சாக்குகளாவது இருக்கணும்ல, அந்த சாக்குகள்ங்கன்னு கேட்டால் அதெல்லாம் கரையாக அரைச்சிட்டுன்னு சொன்னார். அப்போ தான் விஞ்ஞான ஊழல்னு எழுதுனாங்கன்னா இது மாதிரி ஒரு விஞ்ஞான ரீதியான பதில் தான் இது. உங்களுக்கு அரசாணை அறிவிக்கிற மாதிரி அறிவிச்சுட்டு அவரும் ராஜினாமா பண்ணிட்டு போயிறாரு. அடுத்த ஆட்சி வருது, அது அப்படியே கிடப்பில் போடப்படுகிறது. அவர்கள்கிட்டையும் வச்சுருக்கோம். இதில் கோர்ட்டில் ஆர்டர் போட்டு நம்ம கலியபெருமாளுங்கிற இன்ஜினியர் வாங்கியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க, நம்ம சமூகத்தை சேர்ந்தவர் தேவேந்திர குல வேளாளர். அப்படி இருந்தும் அதை கூட இவங்க வந்து செயல்படுத்தாமல் இவங்க கோர்ட் நடைமுறைக்கு எதிரான விஷயங்களை வந்து செஞ்சதுனால இவங்க வந்து கண்டெம்ட் கோர்ட் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அப்படி அவங்க வந்து 2 முறை அபராதம் கட்டியதாக ஒரு தகவல் இருக்குது. அதனால் இது நல்ல படித்த மேன்மக்களுக்கு இது கண்டிப்பாக தெரியும். அதனால் திமுக வந்து தொடர்ந்து இன்றைய வரைக்கும் வந்து கருணாநிதி செஞ்சுட்டு போயிட்டாரு, நம்மளுக்கு எதுவுமே செய்யாமல் நம்மளை நல்லா வச்சு செஞ்சுட்டு போயிட்டார். நம்ம சமுதாயத்தை நீங்கள் என்னைக்காருனாலும் இழிவானவர்கள் தான் அப்படின்றத அடையாளப்படுத்துகிற மாதிரி அவர் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த நல்லதும் நடக்காத அளவுக்கு பார்த்துக்கிட்டாரு. இப்போ அவர் மகனும் அவர் வழியில் வந்து அதே அரசியலை கையில் எடுத்திருக்கிறாரு. என்ன அதாவது முத்துராமலிங்க தேவர் குருபூஜைக்கு போனவர் விமான நிலையத்தில் வந்து சொல்கிறாரு, உங்களுக்கு நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோடனே முத்துராமலிங்க தேவர் பேரை இந்த மதுரை விமான நிலையத்துக்கு வைப்போம்னு சொல்கிறாரு. இது வந்து சின்ன உடைப்பு, மதுரை அருகில் சின்ன உடைப்புன்ற கிராமத்தில் வசிக்கும் தேவேந்திரர்கள் தான் கிட்டத்தட்ட 900 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களை கொடுத்துருக்குறாங்க. இப்போ யார் வீட்டு நிலத்துக்கு யார் பேர் வைப்பது? சரி, அது வந்து ரெண்டு மக்கள்கிட்டையும் வந்து அதுக்கு உண்டான உள்முரண்கள் இருக்குது. ஆனால் அதை வளர்த்து அதை ஒரு கலவரமாக்கி அது மூலமாக வாக்கு வங்கியை நிலைநிறுத்தலாம் அப்படின்றது ஸ்டாலினோட எண்ணம். அடுத்து கிராம சபை கூட்டங்கள் நடத்துகிறாங்க. ஏன் கிராம சபை கூட்டம் நடத்துகிறவங்க எல்லாரும் இந்த தமிழ்நாட்டில் எத்தனை சாதிகள் இருக்குது, ஏன் அவங்க கிராமத்துக்கெல்லாம் போகல? 1-2 கூட்டங்கள் மட்டும்தான் மாற்று சமூகத்தவர் குடியிருக்கும் பகுதிகளில் போய் அவர் செஞ்சிருப்பார். மற்ற எல்லாமே தேவேந்திர கிராமங்களில் மட்டும்தான் வம்படியாக வந்து போட்டாங்க. ஆனால் எதிர்ப்பை வந்து சந்திச்சாங்க. அப்புறம் தூத்துக்குடியில் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. முன்னாள் எம்எல்ஏ பெரியசாமியுடைய மகள் கீதா ஜீவன் என்கிற பெண்மணி. அந்த பெண்மணி வந்து ஒரு பிள்ளை சமூகத்தை சேர்ந்தவர் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, தேவேந்திர குல வேளாளர்னு நீங்கள் எப்படி அரசாணை நாங்கள் வந்தால் கொடுப்போம்னு சொல்லும்போது, இல்லை நாங்கள் அப்படி சொல்லலை, அப்படிலாம் அது நடக்காது, நீங்கள் எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமாக எல்லாரும் எல்லா எம்எல்ஏக்களுக்கும் 234 எம்எல்ஏக்களுக்கும் அனுப்புங்க, ஒட்டு மொத்தமாக மந்திரிகளுக்கு அனுப்புங்க, விஓக்கு அனுப்புங்க, தாசில்தாருக்கு அனுப்புங்க, எல்லாருக்கும் அனுப்புங்க, ஏன் கிருஷ்ணசாமி கூட அனுப்புங்கன்னு டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு தேவேந்திர குலத்தின் ஒரு முக்கியமான ஒரு தலைவர், அவர் வந்து ஒருமையில் பேசுது அந்த லேடி. அப்போ இதெல்லாம் யார் இவங்களுக்கு வந்து இந்த தைரியத்தெல்லாம் யார் கொடுக்குறா? ஒரு சமுதாய தலைவரையே வந்து ஒருமையில் பேசுகிற அளவுக்கு இவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்குதுன்னா அது யார் கொடுக்குறா? கண்டிப்பாக இந்த திராவிட கட்சிகள் நம்மளுக்கு எதுவுமே சேராது. கீதா ஜீவன் வந்து நம்மளை வந்து எப்படிலாம் பேசுனாங்கன்றது அந்த ஆடியோ கேட்டிருந்தவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக திராவிட கட்சிகள் அதைத்தான் இன்ற வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தாறு பகுதியில் இருக்கிற ஒரு தேவேந்திர கிராமத்துக்குள்ள கனிமொழி போகும்போது கனிமொழியை வந்து தடுக்கிறாங்க. அப்போ கனிமொழி சொல்கிறாங்க, அப்பெல்லாம் அவங்க பேசலை அப்படின்னு அவங்களுக்கு வக்காலத்து வாங்கி சப்ப கட்டுக்கிட்டுறாங்க. இதுதான் அந்த திராவிடத்தின் உள்சூழ்ச்சி அரசியல். இதுதான். இவங்க என்ன பேசினாலும் நம்மளை பற்றி பேசும்போது மட்டும் அவங்களுக்கு எப்படி அந்த இல்லைன்னு சொல்கிற மறுப்பு தெரிவிக்கிற தைரியம் எங்கேருந்து வருது? தேவேந்திரர்கள் கண்டிப்பாக இதுவரைக்கும் நீங்கள் எப்படி ஓட்டு போட்டீங்களோ இல்லையோ அதை பற்றி இங்கே யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. ஆனால் இந்த தேர்தல் வந்து நம்மளுக்கான அடையாளத்தை மீட்கிற தேர்தல். நீங்கள் யாருக்கு வேணாலும் வாக்களிங்க. நம்ம தலைவர்கள் சொன்ன கூட்டணிக்கு நீங்கள் வாக்களித்தாலும் சரி, இல்லை நம்ம சமூகமாக நிற்கிற சமூகத்தவர்களுக்கு வாக்களித்தாலும் சரி, ஆனால் வாக்களிக்க கூடாத ஒரு கட்சி இருக்குன்னா அது திமுக. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உதயசூரியனுக்கும் அவர்களை சார்ந்து நிற்கிற ஒரு கூட்டணி கட்சிகளுக்கும், அடுத்து ஒரு நவீன திராவிடத்தை உள்புகுத்தும் சீமான் அவர்களுக்கும். சீமான் என்பவர் வந்து மிகப்பெரிய திராவிட தீவிரவாதி. அவர் கருணாநிதி மிதவாதி என்ன எடுத்துக்கிடலாம். ஏன்னா சீமான் நடக்கிறத பார்த்தா கருணாநிதியை விட ஒரு படி மேலே இருக்கிறார். அதாவது கருணாநிதி 8 அடி பாஞ்சா இவர் 16 அடி பாய்வார் அப்படின்ற மாதிரி இருக்குது. இவருடைய 40 பேர் அறிவிச்சிருக்கிறாரு. 40 பேரில் வந்து அவர் சார்ந்த அவர் சொந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு 14 பேர் அறிவிச்சிருக்கிறாரு. இஸ்லாமிய சமூகத்தவர்கள் 5 பேருக்கு கொடுத்துருக்கிறாரு. இன்னும் எத்தனையோ சமூகத்தவர்கள் கொடுத்துருக்கிறாரு. ஒரே ஒரு மார்வாடி சமூகம்னு சொல்கிறாங்க, வட இந்திய சமூகம், அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. தமிழர் தேசியம் பேசுகிறாரு, நாம் தமிழர் கட்சின்னு வச்சிருக்கிறாரு. வச்சுக்கிட்டு இவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, வந்து தெலுங்கர்களுக்கும் மாற்று வேற வேற தெலுங்கு சாதிகளுக்கெல்லாம் ஒரு ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்துருக்கிறாரு. ஏன் அந்த தேவேந்திர குல வேளாளர்னு ஒரு சமூகம் இருக்குது, அதை ஓட்டுக்கு மட்டும் அதை பயன்படுத்திக்கிறாரு. அவர்களுக்கு ஏன் ஒரு சீட்டு கூட கொடுக்கல? ஒரே ஒரு சீட்டு கொடுத்ததா சொன்னாங்க, அதுவும் வந்து பறையர் சமூகம்னு சொல்றாங்க. அப்போ இப்படி தான் இவர் அரசியல் பண்றாரு. அதாவது எங்கெல்லாம் நம்மளுக்கு முக்கியத்துவமான வாக்கு வங்கி இருக்குதோ அங்கெல்லாம் நம்ம வந்து அரசியலில் முக்கியத்துவம் பெறக்கூடாது, பிரதிநிதித்துவம் பெறக்கூடாது அப்படின்றத இவங்க வந்து ஒரு அதை என்ன சொல்றது, இதை ஒரு கட்டளை மாதிரி இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து இதை வந்து ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட செயலாக இவங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே காட்டிக்கிட்டு இருக்குது. அதனால தான் தேவேந்திரர்களே நல்லா யோசிங்க. இந்த ஒரு தடவை நம்ம விட்டுட்டோம்னா இதுக்கு பிறகு இன்னும் இன்னும் பன்னெடுங்காலம் ஆகும் நம்மளுக்கு. ஏன்னா இந்த இந்த அந்த திமுகவை இன்று பலம் இல்லாமல் இருக்குது. இன்னைக்கு பலம் இல்லாமல் இருக்கிற திமுகவை இப்போது வீழ்த்தினால் மட்டுமே நாம் முழுமையாக வீழ்த்த முடியும். இல்லை என்றால் இனி ஒரு முறை நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது. சீமானையும் அதை போல்தான். அடுத்து நடிகர் கமல் வந்திருக்கிறார், அவரும் அதே மாதிரி ஒரு திராவிட அரசியல் தான் அவரும் முன்னெடுத்து வைக்கிறாரு. எல்லாருமே இங்கே வந்து ஜாதியை நோக்கி போவாங்க. ஆனால் நம்ம 1.5 கோடி பேர் இருக்கிற தேவேந்திரர் சமூகம் மட்டும் யாருக்கும் இங்கே ஜாதியாக தெரியாது. ஏன்னா எல்லாருக்குமே இது வந்து எப்படி பார்த்தாலும் இந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, இவங்களுக்கு வந்து அறிவு வந்து கம்மி, இவங்களுக்கு வந்து சிந்திக்கிற திறமை கம்மி, இவர்கள் வந்து அடிமுட்டாள்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நம்மளை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மக்களும் அது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 100-200 ரூபாய் நோட்டுக்கும் ஒரு குவாட்ரு சரக்குக்கும் ஒரு பிரியாணிக்கும் இப்படி தான் இவங்க இன்னும் கூட ஒரு அரசியலில் வந்து ஒரு ஆளுமை திறனை வளர்த்துக்காம ஒரு ஓட்டு வங்கியாக மட்டுமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த திராவிட கட்சிகளை நம்ம அழிச்சு ஒழிக்கணும். ஆனால் இப்போதைக்கு நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் போடுங்க, ஆனால் இந்த நவீன திராவிடத்தை புகுத்துற சீமான் மற்றும் கமல் போன்றவர்களையும் திமுகவையும் முற்றும் முழுதாக எதிர்க்க வேண்டும். அவர்களுக்கு எதிர்த்து தான் நாம் வாக்களிக்க வேண்டும். நீங்கள் நமது தலைவர்கள் சொன்ன கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களித்தாலும் சரி, இல்லை என்றால் நம்ம சமூகமாக நிற்கும் நமது சகோதர சகோதரிகளுக்கு வாக்களித்தாலும் சரி, ஆனால் திமுகவுக்கு 100% நாம் வாக்களிப்பதை தவிர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar TV என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.